நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நூல் இழையில் தப்பித்த எடப்பாடி பழனிசாமி மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்தாரு. அதிமுக பாஜக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற போகுது. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு வராரு. மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. ஆளுங்கட்சி தான் காசு கொடுத்து ஆட்களை கூட்டின்னு வந்து நிற்க வைப்பாங்க. நேற்று ஈரோட்டில் கூட நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிவிட்டு ரோட் ஷோ நடத்தினார். ஏகப்பட்ட பேர் வந்து கலந்து கொண்டார்கள். ஆளுங்கட்சி கோடிகளை இறைக்கும், ஆட்களை கூட்டின்னு வந்து நிற்க வைப்பாங்க. அதனால் முதலமைச்சர் வந்தால் கூட்டமானது அலை மோதும். அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கும் காசு கொடுத்து கூட்டின்னு வராங்களா இல்லை தானா வருகின்றார்களா அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது, பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. ஆனால் மக்கள் எந்த விஷயத்தை கைத்தட்டி வரவேற்கின்றார்கள் என்ற விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எதை வேண்டுமானாலும் பேசிட்டு போகலாம். ஆனால் மக்கள் எந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணுறாங்களோ அதை கூர்ந்து கவனித்தாதான் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுமா, தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருமா, மாற்றத்துக்கு மக்கள் தயாராகிட்டாங்களா, இப்படி எல்லாம் தெரியும். ஸோ எடப்பாடி பழனிசாமி நேற்று கீழ்பண்ணாத்தூர் செங்கத்தில் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காருங்க. அப்படி வருகின்ற பொழுது அவருக்கென்று அலங்கார வளைவு வச்சிருக்காங்க. அந்த அலங்கார வளைவை தாண்டி தான் எடப்பாடி பழனிசாமி வந்துடுறார். அதற்கு பிறகு கார்கள் வரிசையாக வருகிறது. அப்பொழுது மிகப்பெரிய கட் அவுட் ஆனது சரிந்து விழுகிறது. நல்ல வேலைங்க, எடப்பாடி பழனிசாமி கடந்து வந்து விடுகின்றார். அதற்கு பிறகுதான் அந்த கட் அவுட் ஆனது சரிந்து விழுகிறது. என்னதான் சவுக்கு கொம்புல கட்டி ஃபுல்லாக பிளாஸ்டிக் பேனர் வந்து கட்டியிருந்தாலும் சின்ன சின்ன கார்கள் மீது விழுந்ததுனால அந்த கொம்புகள் அப்படியே தடுத்து நின்றுடுச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து பஸ்ஸில் வராருங்க. அது உயரமாக இருக்குது. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியுடைய பஸ் மேலே விழுந்திருந்தா பஸ்ஸு நொறுங்கி இருக்கும். அப்படி இல்லையா கண்ணாடியாவது உடைந்திருக்கும். அது எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளே உட்காந்துருக்காரு இல்லையா, பாதிப்பை ஏற்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. நல்ல வேளையாக நொடி பொழுதுல எடப்பாடி பழனிசாமி இந்த விபத்திலிருந்து தப்பித்து விட்டாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு கடவுள் ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க அந்த விபத்து நடந்த நிகழ்வை நீங்க பார்த்திருக்கலாம். இரண்டாவது, இந்த விபத்து நடந்த பிறகு காவல்துறையினர் அந்த பேனரை அகற்றி விட்டார்கள். ஏற்கனவே பல முறை நீதிமன்றமானது சொல்லிவிட்டது, பொது இடத்துல கொடி கம்பமும் வைக்காதீங்க. இரண்டாவது, பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, மக்கள் நலத்திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக போனாலும் சரி, தயவு செய்து பேனர்லாம் வைக்காதீங்கப்பா. அதற்கு பதிலாக சுவர் விளம்பரம் எழுதுங்க, அப்படி இல்லையா போஸ்டர் ஒட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அதிமுக வைத்த பேனர்ல தான் ஒரு பெண்மணி கீழே விழுந்து இறந்து போய்விட்டார்கள். தண்ணி லாரியில் அடிபட்டு இறந்து போயிட்டாங்க. அது எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கிற போது பெருசாக வெடித்தது.
இந்த மாதிரியான விபத்துகள் நடக்கக்கூடாது என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து நீதிமன்றத்தில் உறுதியளிக்கணும். நாங்கள் இனிமே வந்து கட் அவுட் வைக்க மாட்டோம், பேனர் வைக்க மாட்டோம். இரண்டாவது, சாலை ஓரம் வந்து பார்த்தீங்கன்னா சாலையை தொலையிட்டு அதில் கட்சி கொடிகளை நடமாட்டோம், உத்தரவாதம் அளிங்க அப்படின்னு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய சொல்லி நீதிமன்றம் கேட்டது. முதல் ஆளாக போய் திமுக தான் இனிமே வந்து எங்களுடைய பொதுக்கூட்டங்களுக்காக இருந்தாலும் சரி, ஆலோசனை கூட்டங்களாக இருக்கலாம், பிரச்சாரங்களாக இருக்கலாம், நலத்திட்டங்களை கொடுக்கின்ற விழாவாக இருக்கலாம், எதற்குமே நாங்கள் பேனர் வைக்க மாட்டோம் அப்படின்னு முதல் ஆளாக போய் நீதிமன்றத்தில் வாக்குறுதி அளித்தது திமுக தான். ஆனால் என்ன பிரயோஜனம்? கடைசியில் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு அவங்க தான் பெரிய பெரிய பேனராக வைக்கிறாங்க. ரோட்டெல்லாம் பள்ளம் பண்ணி அதில் பேனர் வைக்கிறாங்க, கொடி நடுறாங்க. பார்த்தாங்க, ஆளுங்கட்சிக்கே பொறுப்பு இல்லை, ஆனால் நாம் மட்டும், ஏன்னா ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் டிவியில் விளம்பரம் பண்ணலாம், ஏகப்பட்ட டிவிகள் இருக்குது அவங்களுக்கு, ஏன் அவங்களுடைய சொந்த டிவியும் இருக்கிறது. ரெண்டாவது, திமுகவுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய டிவிகள் நிறைய இருக்குது. கேட்டால் நாங்கள் நடுநிலையான டிவிகள்னு சொல்லுவாங்க. இப்படி டிவிலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளம்பரப்படுத்தலாம். அப்படிலாம் இருக்கும் பொழுது கூட அவங்க பேனர் வைக்கிறாங்க. எதிர்கட்சிகளுக்கு இங்கே ஊடகம் ஆதரவாக இல்லை. ஏதாவது மக்கள் நலத்திட்டங்கள் செஞ்சாலும் சரி, திமுக குறைய சொன்னாலும் சரி, எந்த ஊடகமும் சரி அதை பேசுவது கிடையாது, இருட்டடிப்பு செய்கிறாங்க. அதனால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தங்களை பற்றியான சில விஷயங்களுக்கு பேனர் வச்சு தான் ஆகணும். அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வேறு வழியே இல்லையே. ஆனால் சுவர் விளம்பரம் எழுதலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையில எவனும் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளுக்கு எழுதிங்கப்பா அப்படின்னு விடுறதுக்கு தயாராக இல்லை. அந்த காலத்தில் மண் வீடு, கூரை வீடு இருந்தது, எவன் வேணாலும் செவுத்துல எழுதலாம், செம்மண்ணில் எழுதுனாங்க. ஆனால் இன்னைக்கு பெயிண்டில் எழுதுறாங்க. ரெண்டாவது எல்லாம் மாடி வீடுகளாக வந்து விட்டது. மாடி வீடுகளாக வந்ததுனால வீட்டுக்காரனே அழகாக பெயிண்ட் அடித்து வச்சிருக்கிறான் அவனுக்கு பிடிச்ச கலரில். அதில் போய் எங்கே சுவர் விளம்பரம் எழுதுது? அதுக்கப்புறம் பொது சொத்து தான் இருக்குது. பொது சொத்துல போய் எழுதலான்னு பார்த்தா திமுக காரன் ஆளுங்கட்சியாக இருப்பதனால இடம் பிடிச்சிடுறான், அங்கே போய் எழுத முடியலை. பிறகு என்ன பண்ணுறது? எல்லாரும் வந்து இந்த மாதிரி கொடி நடுறது, பிறகு கட் அவுட் வைப்பது, இதில் இறங்கிட்டாங்க. கட்டுப்படுத்தவே முடியலை. மக்களிடையே தன்னுடைய பிரச்சாரத்தை கொண்டு செல்வதற்கு துண்டு நோட்டீஸ் கொடுக்கலான்னு பார்த்தா எவனும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டான். எல்லாரும் செல்போனில் மூழ்கி கிடக்கிறான். 6 வயசுல இருந்து கிட்டத்தட்ட 60 வயசு வரைக்கும் ஒரு நொடி பொழுது கூட செல்போனை இழந்து விடக்கூடாது என்பதில் குறியா இருக்கிறாங்க. எப்போதும் சோசியல் மீடியா, நாட்டில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியல. அதனால் தெருவுக்கு வந்து நட்டிருக்கக்கூடிய பேனரையோ இல்லை துண்டு சீட்டையோ எவனும் பார்க்குறதே கிடையாது. வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணலான்னு பார்த்தா எவனும் அதை காது கொடுத்து கேட்குற மாதிரி தெரியல. டிவியில் பார்த்துக்கிறான், செல்ஃபோனில் பார்த்துக்கிறான், போன்றான். ஸோ அதனால் எதையாவது பிரம்மாண்டமாக செய்தால் தான் மக்களுடைய கவனத்தை ஈர்க்க முடியும் என்பதற்காக தான் இந்த மாதிரிலாம் பதாகை வச்சு தொலைக்கிறாங்க. கடைசியில் வைக்கிறவனுக்கே ஆப்பா போகுது. இந்த விபத்துக்கு பிறகாவது வந்து அதிமுக காரங்க கொஞ்சம் திருந்துவாங்களோ? ஸோ அதனால் நோட்டீஸை கொண்டு போய் சேர்க்கணும், படிக்க வைக்கணும்னா நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது புதிய முறையை கையில் எடுக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கிறேங்க. அப்போ தான் இந்த விபத்துக்கள்லாம் நம்ம வந்து தவிர்க்க முடியும். இவங்க வைக்கிறாங்க, இவங்க மீது வீழ்ந்தா கூட பரவாயில்ல, ஏதும் அறியாதவன் சாலையில் போகிற அப்பாவி மீது வீழ்ந்துட்டா என்ன பண்ணுறதுங்க? அதனால் விபத்துகளை தடுப்பதற்கு மாற்று வழியை தான் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கட்சிகள் கையாள வேண்டும். இது ஆளுங்கட்சிக்கு தான் முதல் பொறுப்பு வேண்டும், பிறகு எதிர்கட்சிகளும் அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்ற அதிமுகவினர் இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேனர் மூலம் நிகழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமி மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்த காட்சிகளை பாருங்களேன்.
நான் உள்ள வரும்போதே செங்கம் பேரூராட்சிக்குள்ள வருகின்ற பொழுதே நீந்தி தான் உங்களை வந்து சந்திச்சோம். அந்த அளவுக்கு மக்கள் வெள்ளம் எங்கே பார்த்தாலும் கடல் போல் காட்சி அளிக்கின்ற இந்த செங்கம் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று விட்டது என்று அதற்கு இங்கே இருக்கின்ற மக்களே சான்று.
ஆமாங்க, கீழ்பெண்ணாத்தூர் செங்கம் பகுதியில் செம்ம மக்கள் கூட்டங்க. அது எங்கள் மாவட்டம். எங்கள் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளோதான் ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோன்னு என்பதுக்காகத்தான் நேரடியாக கண்கூடாக போய் பார்த்தேங்க. செம்ம கூட்டம். இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா? ஏதோ அரசியல் கட்சிக்காரங்க வராங்க, காசு கொடுத்தாங்க, நம்மளை கூட்டின்னு வந்தாங்க, நின்னோம் போனோம் அப்படிலாம் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் பேசி முடிக்கின்ற வரைக்கும் அங்கேயே இருக்கிறாங்க. நேற்று கீழ்பெண்ணாத்தூர், செங்கம் இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையே இருந்தாலும் கூட மக்கள் களையவே இல்லை. மாடி மேலாம் நின்றுக்கிட்டு மக்கள் வரிசையாக எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுகிறார் என்பதை கூர்ந்து கவனிச்சாங்க. காசு கொடுத்து தான் கூட்டின்னு வராங்க, எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அது இல்லாமல் இன்னொரு மாற்றத்தையும் அதிமுகவில் நம்மளால் நல்லா பார்க்க முடியுதுங்க. என்ன தெரியுமா? 2019, 2021, 2024 இந்த தருணங்கள்லாம் அதிமுகவில் இருக்கக்கூடிய கீழ்மட்ட நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு வராரு, எல்லாம் வாங்கப்பா அப்படின்னு சொன்னால் எல்லாரும் வரமாட்டாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் வருவாங்க. எல்லாரும் வராதுக்கு என்னடா காரணம்னு கேட்டால், அடப்போயா ஜெயலலிதா செத்த பிறகு அமைச்சரே அடிச்சுக்கிறான், எம்எல்ஏ பிடுங்கிக்கிறான், சேர்மன் இருக்கிறான் பாரு, அவன் நம்மளை கிட்டவே நெருங்க விட மாட்டேங்கிறான். நான் எங்கே சம்பாரிச்சேன் இந்த ஆட்சியில்? சம்பாரிச்சவன் செலவு பண்ணிட்டோம், நான்லாம் வரமாட்டேன் கூட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2019, 2021, 2024 எல்லாரும் ஒதுங்கி நின்னாங்க கீழ்மட்ட நிர்வாகிகள். ஆனால் இப்போ பார்க்கும்போது கீழ்மட்ட நிர்வாகிகள் தான் முதல் இடத்துல போய் நிற்கிறாங்க.
அதிமுகவில் பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா டிவியில் விளம்பரம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு வருகின்றார், அதற்கு கூட இப்போது டிவியில் விளம்பரம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, கீழ்மட்ட நிர்வாகிகள் எவ்வளோ பேரை கூட்டின்னு வந்திருக்கோம், நாங்கள் எங்கே இருக்கிறோம், அது எடப்பாடி பழனிசாமி தெரியணும் அப்படின்றதுக்காக இப்போது எங்கள் ஊர் இருக்குன்னு வச்சுங்களேன், எங்கள் ஊர்லேருந்து கிளை செயலாளர் ஆட்களை கூட்டு போயிருப்பார். ஸோ அவர் எவ்வளோ பேரை கூட்டு போயிருக்காரோ அந்த பகுதியில் ஒரு பேனர் வச்சுறார், இந்த ஒன்றியம், இந்த ஊராட்சி, இந்த கிராமத்திலிருந்து வச்சுறார். ஸோ அந்த மாதிரி கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட எந்தெந்த ஊரில் எவ்வளோ பேரை கூட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு பேனர் வச்சுட்டு கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்கறதுக்காக மக்களை நிறுத்தி வச்சுருக்காங்க. மக்களும் ஆர்வமாக தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியும் சளைக்காமல் பேசுகிறாரு. திமுகவுடைய தவறுகள், கூட்டணி கட்சியுடைய தவறுகளை புட்டு புட்டு வைக்கிறாருங்க. அதில் எடப்பாடி பழனிசாமி நிறைய விஷயங்கள் பேசினாலும் ஒரு சில விஷயங்களுக்கு மக்கள் ஆரவாரத்துடன் வந்து கைத்தட்டி வரவேற்கின்றார்கள். ஒன்று, திமுக அமைச்சர்களுடைய வீடுகளில் இனி அமலாக்கத்துறையானது கதவை தட்டும், தானாக ஒவ்வொருத்தராக போய் ஜெயிலில் உட்காந்துக்க போகிறாங்க பாருங்களேன். ஏன்னா அவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன பிறகு மக்கள் ஆர்ப்பரிக்கின்றார்கள், கைத்தட்டுகின்றார்கள், வரவேற்கின்றார்கள். இது எதை காட்டுதுன்னு கேட்டீங்கன்னா, அமைச்சர் பெருமக்களாலோ இல்லை சட்டமன்ற உறுப்பினர்களாலோ இல்லை உள்ளூர் திமுக காரணனாலோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பாதிப்படைஞ்சிருக்கின்றார்கள். எப்பா ஆட்சி மாற்றம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க மக்கள். ஸோ ஆட்சி மாற்றம் வரலையா, இந்த படுபாவிகளை எவனாவது உள்ள தூக்கி போட்டோம்டா அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதனால தான் திமுக அமைச்சர்களை பற்றியும் திமுகவுடைய எம்எல்ஏக்களை பற்றியும் நிர்வாகிகளை பற்றியும் காவல்துறையோ இல்லை அமலாக்கத்துறையோ நடவடிக்கை எடுக்குது, உள்ளே போக போகிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஆரவாரத்துடன் கைத்தட்டி வரவேற்கின்றார்கள். அதனால திமுக ஆட்சி மீது வெறுப்பு இருக்கிறது. நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. இரண்டாவது வந்து கூட்டணி கட்சிகளை பற்றி பேசுகிறாங்க. இந்த கூட்டணி கட்சிகள் வாய் மூடி அமைதியாக இருப்பதும், அதுலேயும் துப்புரவு பணியாளர்கள் மீது திமுக ஏவிய அடக்குமுறையை பற்றி எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போதும், திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக செய்கின்ற பாவத்துக்கெல்லாம் நீ வந்து தண்டனை அனுபவிக்காத, அந்த பாவத்தை நீ சுமக்காத, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக நீ போய் அங்கே சேர்ந்திருக்கிற, ஸோ வீணா மக்கள் கோபத்துக்கு ஆளாகாத, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தான், அந்த சமயத்தில் நீ அமைதியாக இருந்த, அந்த பாவத்தை நீ தான் சுமக்கிற. அது மட்டும் கிடையாது, ஒரு ஃபோட்டோ காட்டுறாரு. சேலத்தில் பட்டியல் இனத்தை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவரும் சேர்மன் இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் எப்படி நிற்க வச்சுவிட்டு மற்ற ஜாதிக்காரங்க, பொறுப்பில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள்லாம் எப்படி உட்காந்துருக்குறாங்க? ஏன் அவங்களுக்கெல்லாம் சேரே கிடையாதா? அவங்களுக்கெல்லாம் குஷன் சேர் கொடுக்க வேணாம், ஒரு பிளாஸ்டிக் சேர் கொடுக்கலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பட்டியலின தலைவர்களுக்கு திமுக ஆட்சியில் அநீதிகள் இழைக்கப்படுகிறது. ஆனால் நீ கண்டும் காணாமல் இருக்கிறியே, உங்கள் மக்களுக்கும் துரோகம் பண்ணுற, தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் பண்ணுற. ரெண்டாவது, திமுக ஆட்சி தவறு செய்கிறது, அதெல்லாம் மறைப்பதனால பாவத்தையும் சுமக்கிற அப்படின்னு வந்து திருமாவளவன் மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற போது மக்கள் கைத்தட்டி வரவேற்கின்றார்கள். ஸோ மொத்தத்தில் அட திமுகவில் இருக்கிறவனும் திருந்த மாட்டான், கூட்டணி கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரனை திருத்த மாட்டேங்குது. ரெண்டாவது, இந்த ஆட்சி போனால் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, இந்த கூட்டணி கட்சிக்காரங்க எதை சொன்னாலும் திமுக முட்டு கொடுக்குறாங்க பாருங்க, முதல்ல இவன் அழிஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசுகின்ற போது கைத்தட்டலானது ஆர்ப்பரிக்கிறதுங்க. பாஜகன்னு கூட்டணி சேர்ந்துட்டாங்க. அதிமுகவுக்கு இயல்பா விழற வாக்கு கூட விழாது. அண்ணாமலை கூட இல்லை, அவர் தான் பாஜக கட்சியை வளர்த்தாரு. ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்துக்கு பாஜக தொண்டர்கள் வரமாட்டாங்க. ரெண்டாவது, பாஜக பற்றி பேசினாவோ பிரதமர் பற்றி பேசினாவோ நிச்சயமாக கைத்தட்டவே மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனால் அதிமுக தொண்டர்கள் அதிகப்படியாக தான் இருந்தாங்க. எங்கள் மாவட்டத்தில் நான் நேராக பார்த்தேன். ஆனால் பாஜக தொண்டர்களும் இருந்தாங்க, நிர்வாகிகளும் இருந்தாங்க. ரெண்டாவது, மோடி அவர்களை பற்றி பேசுகின்ற போதும் சரி, அதே மாதிரி பாஜக நலத்திட்டங்களை என்ன கொண்டு வந்திருக்கிறது என்பதை பற்றியும் சரி, நல்லாட்சி எப்படி நடத்துகிறார் என்ற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போதும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் ஆரவாரத்துடன் கை தட்டுறாங்க. ஸோ தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக எங்கள் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், பாஜக தீண்டத்தகாத கட்சி என்று திமுக சொல்கிற மாதிரி இல்லை. பாஜகவுக்கும் நல்ல ஆதரவு இருக்குதுங்க. மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க. திமுக பொய் புகார்களை அள்ளி விடுது. ஆனால் அதை தாண்டியும் எடப்பாடி பழனிசாமி பாஜக பற்றி பேசுகின்ற போது மக்கள் கைத்தட்டுறாங்க, வரவேற்கின்றார்கள். ஸோ அதிமுக பாஜக தொண்டர்களுடைய ஒருங்கிணைப்பும் அங்கே வந்திருக்கின்ற மக்களும் இந்த ஆட்சி போகணும் என்பதை பற்றி நல்லாவே யோசித்திருக்கின்றார்கள். அதனால தான் இந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கின்ற குற்றச்சாட்டுகளை ஒவ்வொன்றா அடுக்குகின்ற போதெல்லாம் மக்களுடைய வரவேற்பும் கைத்தட்டலும் அதிகமாக இருக்கிறதுங்க. ஸோ விசில் பறக்கிறது, குழந்தைகள் ரெட்டலை காட்டுறாங்க, மாடி மேலாம் நின்றுக்கிட்டு மக்கள் பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன எம்ஜிஆரா இல்லை ஜெயலலிதாவா இல்லை மு க ஸ்டாலினா? ஏன்னா டிவியில் உட்காந்தின்னு சில பேர் பேசுவான், ஸ்டாலின் வந்து பெரிய ஸ்டால் தலைவராக இருக்கிறாரு, ஸ்டால் தலைவராக இருக்கிறாரு, அவருக்கு இணையான தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இல்லவே இல்லை. ஸோ அதனால் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை தோத்தான் போவாருன்றாங்க. ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த விவசாயியை பார்ப்பதற்கு எங்கள் மாவட்டத்தில் கூட்டம் அல்லோலன்னு அள்ளுது. மொத்தத்தில் காசு கொடுத்து கூட்டு வந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி கிட்ட எதையோ எதிர்பார்த்து அந்த மக்கள் நிற்கிறாங்க. எதை வச்சு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மழை கொட்டுச்சுங்க, அப்போ கூட எல்லாரும் கலைந்து போகவே இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமி மழையில் இருந்தாருங்க, மக்களும் மழையில் இருந்தாங்க. நான் வந்து பல கூட்டங்களை இந்த மாதிரி பார்த்துருக்கேன். அந்த கூட்டங்கள்லாம் மழை பெஞ்சால் மக்கள்லாம் வந்து சேரை தூக்கி தலையில் வச்சுக்குவாங்க, எல்லாம் ஓடி ஒதுங்கிடுவாங்க. சினிமாக்காரன் பேசினா கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஓடி ஒதுங்கிக்குவாங்க. ஆனால் எல்லாரும் கலையாமல் வரிசையில் நின்றாங்க. இதெல்லாம் திமுக மீது இருக்கக்கூடிய கோபத்தை தான் காட்டுது அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா கட்சிக்காரன் விதியேன்னு மழையில் நிற்கலாம், ஆனால் காசுக்கு வந்திருக்கின்ற பொதுமக்கள் ஏன் நிற்கிறாங்க?
இந்த ஆட்சி வேண்டாம் என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். 1000 ரூபாய் கொடுக்கலாம், இலவச பேருந்து கொடுக்கலாம், ஆனால் இதை தாண்டி பொதுமக்களுக்கு திமுகவால் ஏதோ பாதிப்பு இருக்கிறது. நிச்சயமாக தயவு செய்து முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஏன் எடப்பாடி பழனிசாமி கூட்டத்துக்கு வந்தவங்க கலையாம திமுக மீது விமர்சனம் வைக்கின்ற போதும் கூட்டணி கட்சிகள் மீது விமர்சனம் வைக்கின்ற போதும் ஏன் கைத்தட்டுறாங்க? ரெண்டாவது குறிப்பாக சொல்லாமல் போயிட்டேன், திமுக பற்றி சொல்லுகின்ற போதும் சரி மக்கள் கைத்தட்டலும் ஆரவாரமும் அதிகமாக இருக்கிறது. கலைஞர் பற்றியும் சரி, ஸ்டாலின் பற்றியும் சரி, உதயநிதி ஸ்டாலின் பற்றியும் சரி, குடும்ப ஆதிக்கம் பற்றியும் சரி, தமிழ்நாட்டில் யார் ஆட்சி நடத்துகிறாங்க என்று தெரியாமல் குடும்பமே வந்து ஒன்றா சேர்ந்து தமிழகத்தை கொள்ளடிக்கின்ற விஷயத்தை பற்றியும் சரி எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போது பெரிய ஆரவாரம் இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் திமுக தலைமையும் மக்கள் விரும்பல மாதிரி தெரியுது, திமுக ஆட்சியும் விரும்பல மாதிரி தெரியல. ரெண்டாவது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் பண்ணுகின்ற அட்டூழியத்தையும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாதிரி தெரியல. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி தன் ஆட்சியில் என்ன பண்ணியிருக்கிறேன் என்பதை பற்றி சொல்லும்போது கூட அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் நடக்கின்ற அவலங்களையும் கூட்டணி கட்சிகள் மௌனமாக இருக்கின்ற விஷயத்தை எடுத்து சொல்லுகின்ற போது மக்களுடைய ஆரவாரத்தையும் ஆர்ப்பரிப்பும் நம்மளால் நல்லா பார்க்க முடியுதுங்க. ரெண்டாவது, காசு கொடுத்தாலும் இவ்வளோ கூட்டத்தை கூட்ட முடியுமா என்று சந்தேகப்படுகின்ற அளவுக்கு கூட்டமானது ஆர்ப்பரிக்கிறது. மக்கள் வெள்ளத்தில் தான் நீந்தி வருகின்றார். நிச்சயமாக 2026 மாற்றம் ஏற்படும் நல்ல நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. இந்த மனமாற்றத்தில் ஏதாவது புதிய மாற்றம் ஏற்பட்டு மீண்டும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குமா என்னன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.